அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து சரி கருமத்தம்பட்டி டு சோமனூர் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கடை இருக்குது. எல்லா நாளுமே காய்கறி போடுறாங்க. பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருக்குது. இந்த பகுதியில் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக காய்கறியெல்லாம் வாங்கலாம். இப்போ இவ்வளோ நேரம் இந்நேரத்துக்கு இவ்வளோ கூட்டம் இருக்காங்க. இன்னும் ஒரு half an hour 1 hour போச்சு அப்படின்னா நிறைய பீப்புள்ஸ் எல்லாம் வருவாங்க. ஒவ்வொரு காயிலையும் பார்த்தீங்கன்னா இவ்வளவு வெரைட்டிஸ் நிறையா வச்சுருக்காங்க.
நானே சந்தைக்கு போன முறையே காலையில சந்தைக்கு போனேன் நானு. என்னன்னா இல்ல, காலையில சந்தைக்கு போனேன்.
நைட்டு ஒரு துணி துவைச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அந்த திட்டிலேயே படுத்துக்கிறாரு. படுத்தவர் காலையில அப்புறம் கடைக்கு போயிட்டாரு. அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருந்துச்சு.
பார்த்தோன்னா இது ஒரு மாதிரி ஆயிடுச்சா?
அப்புறம் வாங்கப்பா போகலாம். இவனை கடைசி கிளாஸ் விட்டுட்டு நம்ம உள்ள போயிட்டு வரலாம்னா இன்னைக்கு
எப்ப இன்னைக்கா?
நாலஞ்சு
போடுங்க.
அட
நேற்று நைட் எடுத்து போட்டது. நேற்று நைட் போட்டு நிறுத்தி இருக்கிறாரு.
பாவம்.
எல்லாம் எடுத்து போடுவாங்களே நைட்டே.
ஒரிசா இல்லைங்க, தமிழ்நாடு கோயம்புத்தூர். ஒரிசா கிடையாது.
ஐயோ, இங்க எதுவும் ஹிந்தி பர்சன்ஸ் பார்த்துட்டாங்களா?
இல்ல, இந்த காய்கறி கடை முக்கால்வாசிக்கு ஹிந்திக்காரங்க தானே போடுறாங்க. ஆனா எவ்வளோண்டு இருந்ததுக்கு எவ்வளோ பெருசு பண்ணிட்டாங்க பாத்தியா? முதல்ல அந்த இத்தினூண்டு போட்டிருந்தாங்க அல்லது நான் முதல்ல எங்கேயாவது ஊருக்கு போயிட்டு வரல.
நானே சண்டைக்கு போறதுக்கு முடப்பட்டுட்டேன்.
ஆனா இங்க பாரு, அதனாலயே தான் நான் இங்க வந்தேன். இவரும் கூட வேண்டாம் வா பாலாங்கடைக்கு
இன்னொன்னு என்ன தெரியுமா, காலையில இருந்து
சாயங்காலம் ஆக வாடி போயிரு.
ஃபுல்லா வாடி போயிருக்கோம். அம்மா
அம்மா இருந்தாங்க, போயிட்டு வந்தாங்க. போன வாரத்துல போனாங்க. இந்த வாரம் நீ கூப்பிட்டு போலான்ட்டு இருந்தாங்களாச்சும் நல்லா இல்லைன்னா.
தம்பி குடோன் வச்சிருக்கான், போட்டிருந்தானா அரிசியா குடோன் ரெண்டுமே.
அதே குடோனே தான் சரி.
பரவாயில்ல.
அக்காலாம் நல்லா இருக்குதா? அம்மா
அக்கா நல்லா இருக்கா. அவ எங்க போவா தெரியல. வீட்டுக்கு போவா இல்லைன்னா அங்க போவா.
போமா,
அவங்க ஹை கிளாஸ்ல போய் வாங்கிருவீங்களோ?
போயிட்டே கொண்டாரு. இல்ல, அவளுக்கு இந்த மாதிரி மொடை தான், மொத்தமா போய் எடுக்கிறதுக்கு முடையா இருக்கும்.
பரவாயில்ல. ஆமா, அப்போதைக்கு வாங்கிக்கலாம்.
அதனால போய் வாங்கிக்குவா.
ஒன்னும் இது வாங்கிட்டு போனாதான்
இன்னொன்னு அவளுக்கும் மாமா தான் வாங்கிட்டு மோஸ்ட்லி. காலையிலேயே மூணு பேரும் ஒட்டுக்கா தான் கிளாஸ் போறானுங்களா. நான் வரலைன்னா மாமா கொண்டு வந்து அங்க கூட்டு போயிடுவாரு. மாமா வரலைன்னா நான் கொண்டு போய் அங்க விட்டுட்டு போயிடுவேன். சரின்ட்டு இங்க
சரி எடுத்துட்டு வந்துட்டுமா கேரட் உனக்கு என்ன ஆளு?
போய் வாங்க போ.
எடுங்க எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்க வாங்க.
சீக்கிரம் எடுத்தீங்கன்னா சரி.
நாங்க கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணோம். ஏன்னா
ஆமாம் அண்ணா, லைட் அப்படிங்க திரும்புங்க அண்ணா. ஓகேண்ணா, லைவ் போயிட்டுருக்கு, YouTube live live live. இங்கே தான் ரெகுலராக காய்கறி வாங்குவீங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம்,
ஏன் இங்கே வாங்குறீங்க?
எல்லா காய்கறியும் கிலோ 50.
கிலோ எந்த காய்கறி எடுத்தாலும் கிலோ 50 ரூபா. Okay okay. ம் ம். அதனால் நீங்களே வந்துடுறீங்க அக்காவை விட்டு போட்டு.
நான் தான் இருக்கணும்.
அக்கா எடுத்தா நல்லா இருக்காதுன்னு எல்லாருக்கும் ஒரு
இந்த கடையில் ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா எந்த காய்கறி எடுத்தாலும் கிலோ 50 ரூபாய்ங்க. பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறியுமே இருக்குது. எந்த காய்கறி எடுத்தாலும் 50 ரூபா. நீங்கள் சோமனூர் லொக்கேட்டில் வந்து ஏதாச்சும் இருந்தீங்க அப்படின்னா இந்த கடைக்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா காய்கறி பார்த்தீங்க அப்படின்னா சும்மா கம்மியெல்லாம் கிடையாது, எல்லாமே குவிச்சு வச்சுருக்காங்க. இருங்க, கூட்டமாக இருக்குன்னு அந்தால மூவ் பண்ணி காட்டுறேன். எல்லா காய்கறியுமே இருக்குது. பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சாக் பையில் வந்து ரெடியாக இருக்குது.
யூடியூப்ல போடுறதுங்கண்ணா.
ஆமாம் ஆமாங்க,
எந்த இதில் வருங்க?
Arisiyum Paruppum YouTube.
இல்லை இல்லை, லேடிஸ் குமிஞ்சிட்டு இருக்காங்கண்ணா. லேடிஸ் எல்லாம் குமிஞ்சிட்டு இருக்காங்க. அதான் அதான் இப்போ யாராவது எடுக்கிறப்ப இப்படி காமிச்சோம்னா வேலை முடிஞ்சுதுங்க.
அதனால் எடுக்க முடியாது, சிரமம். ம்.
அது தப்பாக போயிடும் இல்லைங்க.
ஆமாம் ஆமாம், அது கரெக்டு தான். இப்போ இதை எடுக்கலாம்.
ஆ
இது காய் பட்டுறது எடுக்கலாம். சரி, இவர் எடுத்துக்கலாம், வேணாம். ஆம்பளை.
இல்லைங்க, லேடிஸே பேசுகிறது எடுக்கலைங்க, பேசுகிறது எடுத்துக்கலாம், அவ்வளோ பெருசு இல்லைங்க.
ம், வேறு ஐயப்பா கூட.
இந்தல வாங்க, இந்தல வாங்க.
நாளைக்கும் இருக்குது.
அவ்வளோதாங்க.
3 நாள்
ஸோ சோமனூர் சந்தை கூட்டம் மாதிரி ஆகிப்போச்சு இந்த கடையில். நீங்கள் எப்போ வந்தாலும் காய்கறி வாங்கிக்கலாம். கிலோ 50 ரூபா. அதனால் யாராச்சும் இந்த கருமத்தம்பட்டி சோமனூர் பகுதியில் இருந்தீங்க அப்படின்னா இது ஒரு வாய்ப்பு, யூஸ் பண்ணிக்கிங்க. வாரத்தில் எல்லா நாளுமே இருக்கும் போல் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே காய்கறியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நான் உங்களுக்கு அதை காட்டுறேன்.
ம். ஆ, தெரியுங்க.
ஆ தெரியுது தெரியுது. ம் வர அப்படியே வந்துடுங்க. அப்படியே லைவ் தான், அப்படியே லைவ் தாங்க.
ஆ, லைவ் தாங்க.
ம் 116 பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இப்போ. ஆ,
சுந்தர் கிரீஷ் மச்சி எங்கே காய்கறி வாங்க போயிட்டீங்க போல? இல்லை இல்லைங்க, வரணும் இல்லைங்க. ஏன்னா கல்யாணம் முடிச்சு அதோட விட்டுற முடியுமா? இப்போ பொண்டாடி கடைக்கு வந்தால் கூட வரணும் இல்லைங்க. நீங்கள் பாருங்க எத்தனை ஆம்பளைங்க வந்து காய்கறி எடுத்துட்டு இருக்கிறான்னு சொல்லுங்கள். ஆண்களோட பெண்களோட ஆண்கள் தான் அதிகமாக எடுத்துட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு கொஞ்சம் நேரமாக தான் கூட்டம்.
ஆ ஏகே திருச்சி வணக்கம் நண்பா. வணக்கம்ங்க வணக்கம்ங்க. இந்த லைவ் எதுக்கு போடுறோம் அப்படின்னா, அந்த சோமனூர் டு கருமத்தம்பட்டி ரோட்லிங்க சிட்டி யூனியன் பேங்க் பக்கத்துலேருந்து இந்த காய்கறி கடை இருக்குங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். ஒரு குவாலிட்டி தரமாக கொடுத்தா மட்டும்தான் இங்கெல்லாம் இவ்வளோ கூட்டம் வருங்க.
இதெல்லாம் சொந்தமாக இதுக்கப்புறம் போட்டுருக்கோம்.
ஆமாம், இன்னும் ஒரு மணி நேரம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே ஃபுல்லாக நிறைஞ்சு போயிருங்க. சரிங்க, லைவில் வந்துட்டீங்களே,
வந்துட்டோமா, வந்து செக் பண்ணிக்கலாம்.
பாய்ங்க பாய்ங்க. எந்த ஊர் சந்தை நண்பா? இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் சோமனூர் நகராட்சி கருமத்தம்பட்டி கிட்ட இருக்குதுங்க இந்த கடை. சந்தை இல்லைங்க, சந்தை கடை மாதிரிங்க.
காய்கறி காய்கறி கடை மட்டும்.
எங்களுக்கு எல்லாம் கூட்டமாக இருக்காங்க. இல்லாட்டி காய்கறியெல்லாம் பாருங்கள், எல்லாமே மலை மாதிரி குவிச்சு வச்சுருக்காங்க. என்னென்னா இந்த கடையில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, வாங்கி நம்ம பார்த்துக்கலாம். எந்த காய்கறி எடுத்தாலும் கிலோ 50 ரூபா தான். உங்களே காமிச்சிட்டு போங்க, லைவில் வீடியோவில் பார்த்துக்குங்க.
ஆமாம்,
கோழி கடையும் போடுறோமுங்க அடுத்த வாரம். இந்தெல்லாம் போடுறோம்.
கோழி கடை.
கோழியும் ஒரு கிலோ 100 ரூபாய்னு போட்டு போட்டோம்னா வந்துடுவாங்க எல்லாருமே.
ஓகே நண்பா, ரொம்ப நன்றிங்க. திருச்சியிலேருந்து நீங்கள் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. அது என்னென்னா அந்த கடையை வந்து நம்ம வீடியோ போடணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்தேன். என்னென்னா ஒரு 2 மாதமாக பாட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு ஒரு 10 பேர் வந்துட்டு இருந்தாங்க. 10 100 ஆச்சு, 100 200 ஆச்சு. நல்லாமே ஒரு ரீச்சிங்க. ஏன்னா குவாலிட்டி அந்தளவுக்கு கொடுக்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருந்துகிட்ருக்கு. அதனால தான் இந்த லைவுங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம காய்கறி வாங்குற ஒரு 4-5 பேர்த்த நம்ம பேச போகிறோங்க. அவங்களே சொல்லுவாங்க இந்த கடையோட குவாலிட்டி பற்றி. பாருங்கள், அந்த வந்து மூட்டையில் வந்து அப்படியே ஒரு இது காய க்ளோஸாக க்ளோஸாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூட்டையிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக உடச்சி கொட்டிகிட்டு இருக்காங்க. நண்பா சிறுதுளி பெருவெள்ளம், நீங்கள் எப்பொழுதும் லைக் போடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா. எனக்கு கோவக்காய் ஃபுல்லாக கொட்டுறாங்க. லவ் ஃப்ரம் கர்நாடகா, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எப்போ வந்தாலும் இந்த ஈவினிங் டைம்லாம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மினி சந்தை மாதிரி ஆயிடுச்சு. அது தரமாக கொடுக்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து மக்கள் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்களும் வந்து இந்த பகுதியில் ஏதாச்சும் இந்த லைவ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக எந்த காய்கறி எடுத்தாலும் கிலோ 50 ரூபா அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா பரவாயில்லைங்க. மொத்தமாக சேர்ந்து எல்லாம் சேர்ந்து எடுத்தாலும் 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, கலவையாக சேர்ந்து கொடுக்குறாங்க. நான் எப்படி நான் ஒரு எந்த காய்கறி எடுத்தாலும் கிலோ 50 ரூபாயா எப்படி?
ஆமாண்ணா,
கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கள்.
எல்லா காய்கறி கிலோ 50 ரூபா தானே.
இல்லை எல்லாம் காம்போ கலந்து எடுத்தாலும் 50 ரூபாயா அப்படியா?
எல்லாமே எல்லாமே.
அதாவது எந்த காய்கறி நீங்கள் எடுத்து ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு காய்கறி எடுத்தாலும் கிலோ 50 ரூபா. இல்லை ஒரு 4-5 காய்கறிகள் சேர்ந்து எடுத்தாலும் கிலோ 50 ரூபா தாங்க. ஆனால் காப்பிரைட் என்னென்ன பண்ணுறது, பக்கத்து துணி கடையில் பாட்டை போட்டு கொளுத்திட்டு இருக்காங்க. இருந்தாலும் பேசுகிறது மக்களை கேட்கணும் இல்லைங்க, அதனால தான் வந்து அப்படியே போட்டுருக்குறேங்க. காப்பிரைட் வரட்டுங்க, அப்புறம் டெலைட் பண்ணிக்கலாம். அக்கா நீங்கள் ரெகுலராக இங்கே வாங்கிட்டு இருக்கீங்களாங்க்கா?
ஆமாங்க, ரெகுலராக.
ஏன் இங்கே வர்றீங்க, இங்கே வந்து வாங்குறீங்க?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரேட்டும் கொஞ்சம்.
ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு காய். ரேட்டும் ஃபேமிலிக்கு யூஸ் ஆகிற மாதிரி செட் ஆகுது.
நீங்கள் கரும்பட்டிங்க சோமூருங்கக்கா?
வேட்டைக்காரங்க.
வேட்டைக்காரங்கோட்டை. Okay okay. இந்த அக்கா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டருங்க அங்கேருந்து இங்கே வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு 1 ஹவர் கழிச்சு லைவ் போட்டது இங்கே நிற்கவே முடியாதுங்க, அந்தளவுக்கு கூட்டமாக இருக்கும். பாருங்கள், நீங்களே பாருங்கள்.
காய்கறி வந்து மக்கள் எடுக்க எடுக்க பார்த்தீங்க அப்படின்னா மூட்டையிலேருந்து அப்படியே உடச்சி கொட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சது வந்து பாவக்காய் ரெண்டாவது மூட்டையை உடச்சி கொட்டிகிட்டு இருக்காரு. சாரி, வாங்கிட்டீங்களா? நீங்கள் தான் பேசுகிறீங்களா?
ஏன் ரொம்ப நேரம் போடுறீங்க வீடியோ?
இல்லை, ஒரு 5 நிமிஷம் எல்லாம் அந்த எண்டு வரைக்கும் அப்படியே போயிட்டோம்னா பார்த்துட்ருக்காங்க.
என்ன 229? இல்லை, 229. சரி பாரு.
ஓகே ஓகே, பரவாயில்ல. காய்கறி எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால தான் இங்கே இவ்வளோ கூட்டம் வர்றாங்க. ரெண்டு பேரும் எடை போட்டு கொடுத்துட்டே இருக்கிறாங்க பாருங்கள். அதனால் இது பண்ணவே முடியல, அந்தளவுக்கு கூட்டமாக இருக்குது. இந்த சைடு வந்து வந்துட்டே தான் இருக்காங்க. எனக்கு பிடித்தது கொத்தவரங்காய். வாங்க, நான் உங்களுக்கு ஒரு பார்சல் வாங்கி திருச்சிக்கு அனுப்பிச்சி விட்றேன். இங்கேருந்து சோமனூர்லேருந்து இங்கே ஒரு கொரியர் போட்டு விட்றேன். கிலோ 50 ரூபாய்ங்க. நீங்கள் ஒரு 100 ரூபா அனுப்பிச்சி விட்ருங்க கூகுள் பேயில். 50 ரூபா வந்து சர்வீஸ் சார்ஜு. நீங்கள் இங்கேருந்து திருச்சியிலேருந்து இங்கே காய்கறி வாங்கிக்கலாம். ரைட்டுங்களா? ஏங்க ஏகே ப்ரோ, தங்க காய்கறி வாங்க வந்துச்சா?
ஆ அண்ணா, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா நல்லா இருக்கும்.
எடுக்காது.
அது வேணாம்.
சாமி எடு, அம்மாவை போட்டு வேஸ்ட் தர சொல்ல, எல்லாம் சாப்பிட்லாம், எல்லாம் உடம்புக்கு நல்லது தான்.
சரி வாங்கிக்கலாம்.
சரிங்கண்ணா, லைவ் போயிட்டுருக்கேன்.
ஆ சரிண்ணா, சரிங்க.
கடை ஒரு வீடியோ போடலான்ட்டு.
சரி சரி சரி.
ஓ, நானே திருச்சி காந்தி மார்க்கெட்டில் கடை இருக்குது. தக்காளி வியாபாரங்களா? ஓகே ஓகே ஓகேங்க. இல்லைங்க, இது மாதிரி கடைகள் போட்டு இந்த அளவுக்கு இதாகிறது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக கீரை, அந்த பூண்டு, வெங்காயம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சுருக்காங்க. அந்தெல்லாம் வந்தீங்கன்னா முக்கியமான காய்கறி மித்தெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம், டொமாட்டோ, சாரி, இதெல்லாம் வச்சுருக்காங்க. எது எடுத்தாலும் நீங்கள் வந்து 1 கிலோ 50 ரூபா. அதனால் வந்து இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் அப்புறம் கீரை, வாழைத்தண்டு எல்லாமே வச்சுருக்காங்க.
ஸ்லோ பொட்டாட்டோ, மேரகா. ஆக்சுவலி நீங்கள் வந்து கரும்புப்பட்டி லொக்கேட் ஆகிருந்தா அந்த கடை கண்டிப்பாக வாங்க. ஆமாங்க, கண்டிப்பாங்க. இது ஒரு ஐடியா தானுங்க. என்னென்னா மொத்தமாக சந்தையில் போய் வாங்குறதுக்கு இது மாதிரி வந்து லோக்கலில் கண்டிப்பாக நீங்கள் அது மாதிரி ஒரு சின்ன கடை இதெல்லாம் நீங்கள் இது பண்ணால் கண்டிப்பாக ஒரு ரீச் தான். அதுக்கு ஒரு இந்த கடை ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷன் தான் அது. அக்கா, யூடியூப்பில் ஒரு பேட்டி கொடுக்கலாமா? இங்கே காய்கறி வாங்குறதுக்கு என்ன காரணங்கக்கா?
இங்கே வந்து கிலோ கணக்குதுங்க.
அதாவது கிலோ, ஒரு கிலோ மொத்தமாக.
கிலோக்கு ஒரு கிலோவுக்கு 50 ரூபா.
ஓ சரிங்க. எந்த கிலோ எடுத்தாலும் 50 ரூபாய்ங்க.
ஆமாம், இந்த காய் தான் மிக்சிங்.
ரெகுலராக இங்கே தான் வாங்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்,
எத்தனை நாளாக வாங்கிட்டு இருக்கீங்க?
கடை போட்டதுலேருந்து கொஞ்சம் இதாக.
போட்டதுலேருந்து வாங்கிட்டு இருக்கீங்க. ஆனால் கடை முதல் போட்டதுக்கு இப்போ நல்லாவே ரீச் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
நிறையா வர்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஊருங்கக்கா?
நான் இங்கே கரும்பு இடைச்சிடப்பட்டேன்.
கருமத்தை மட்டும். சரிங்கக்கா, சரிங்க, ஓகே. இப்போ அந்த அக்கா சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எந்த காய்கறி எடுத்தாலும் கிலோ 50 ரூபா. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறாங்க பாருங்கள். நீங்கள் இப்போ அந்த பீன்ஸ் வந்து கொட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அதெல்லாமே பார்த்தீங்கன்னா லைவாக நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மூட்டையிலேருந்து உடச்சி கொட்டிகிட்டு இருக்காங்க. அதனால தான் இவ்வளவு கூட்டம்ங்க. தரமும் விலையும் வந்து தரமாக கொடுக்கறனால பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ கூட்டம். இங்கே சோமனூர் கருமத்தை மட்டும் இல்லைங்க, பக்கத்து ஊர்லேருந்து நிறைய பேர் வர்றாங்க. யாராச்சும் ஒரு வெளியூர்காரர் வந்தாலும் உங்களுக்கு சொல்லி நான் பேச வைக்கிறேன். மறக்காம நீங்கள் லைவில் போய் பாருங்கக்கா, Arisiyum Paruppum YouTubeல.
ஆ சரிங்க.
அண்ணா, எந்தெந்த நாளில் கடை இருக்குது? கொஞ்சம் சத்தமாக நீங்கள் பார்த்து சொன்னீங்கன்னா சந்தோஷமாக இருக்குது. யார்கிட்ட கல்லால் இருக்கிறார் அவரா? அவர் அதுலேயே பிஸியாக இருக்கிறாரு. சில வாரத்தில் 3 நாள் இருக்குது இந்த கடை. சண்டே, புதன்கிழமை. இங்கே எத்தனை நாளாக வாங்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? இங்கே எத்தனை நாளாக வாங்கிட்டு இருக்கீங்க காய்கறிகளாம்?
நாங்க 2-3 மாசமா வாங்கிட்டு.
2 மாதம் வாங்கிட்டு இருக்கீங்க. நல்லா இருக்குது குவாலிட்டியெல்லாம் நல்லா இருக்குங்க. Right right right, okay okay.
பாரு, அண்ணன் வந்து பொம்பளைக்கு ஈக்குவலாக காய் எடுத்துட்டு இருக்கிறாரு பாருங்க.
சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வரும்.
ஆ,
அதனால் வந்து ரேட்டும் வந்து கரெக்ட். ஒரு கிலோ வந்து 50 ரூபா தான்.
ரேட்டு கரெக்டாக கொடுக்குறாங்க. ஒரு கிலோ 50 ரூபா தான்.
ஆமாம்.
அதனால் வந்து நீங்கள் வந்துடுறீங்க.
இல்லை, வந்துடுறாங்க.
ஆ,
எல்லாத்துக்குமே மலிவு போட்டு போயிடுறாங்க. ரொம்ப நாளைக்கு வச்சுருந்து இருக்க முடியாதுல்ல.
புரியுது புரியுதுங்க. ஆ ஆ ஆ, அதான் வெயிட் குறைஞ்சிரும் கண்டிப்பாக, நஷ்டமாயிருங்க.
மறுநாள் காஞ்சதுன்னா வெயிட் குறைஞ்சிரும், எங்களுக்கு நஷ்டமாகும்.
இது ஒரு புதுசாக இருக்குது.
ஆமாம், வந்து வாரத்துக்கு 2 தடவை போடுறாங்க.
அதான் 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 அதான். நன்றி நன்றிங்கண்ணா.
என்ன அது?
அரிசி.
ஆ, ஆமாங்க, Arisiyum Paruppum YouTube தாங்க. ஆ, வாங்கிட்டு நீ ஒரு 5 நிமிஷம். பாட்டு பாட்டு மினிக்கி மினிக்கி போட்டுருக்கிற, கண்டிப்பாக கேபினெட் வரும். இந்த கடை எந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாங்க. அந்த கடைக்கு ஒட்டின மாதிரியே நம்ம சோமனூர்லேருந்து கருமத்தம்பட்டி போகிற வழியிலிங்க யூனியன் பேங்க் பக்கத்தில் இருக்குது அந்த கடை. மெயின் ரோட்டே தாங்க, பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோடு இதுலேயே தான் முன்னாடி இருக்குது. நம்ம ஒரு நாளைக்கு ஃப்ரீயாக வந்து வீடியோ போடலாங்க. ஆக்சுவலாக நீங்கள் நம்ம ஒரு வேறு வேலையே போயிட்டு வந்தோம். வர்றப்ப காய்கறி வாங்கலாம், வீட்டில் வாங்கலாம்னு சொல்லி சொன்னாப்புல. பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருந்தது. அதான் ஒரு லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா மக்களுக்கு ஏதாச்சும் உபயோகம் மாதிரி இருந்ததுன்னா நம்ம பக்கத்தில் யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த காய்கறிலாம் வாங்கிட்டு போவாங்க. அதனால தான். சார், நீங்களும் இங்கே ரொம்ப நாளாக வாங்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், நான் ரொம்ப நாளாக வாங்கிட்டு
நீங்கள் இங்கே வாங்குற காரணம்?
காரணம் இங்கே சீப்பாக இருக்குது, மொத்தமாக வாங்கிட்டு போயிடலாம் எல்லா காயும்.
ஓகே, எல்லா காயும் மொத்தமாக வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாம்,
ஓ ரைட்டு. அது வரைக்கும் தனியாக அலைய தேவையில்லை.
அலைய தேவையில்லைங்க. ஒரு வாரத்துக்கு வாங்கி வச்சுக்கலாம்.
ஆ ரைட் ரைட் ரைட்டு, புரியுதுங்க. இங்கே வரவங்க எல்லாமே அதான் சொல்கிறாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரேட் கம்மியாக இருக்குது, தரமாக இருக்குது அந்த பொருள். அதனால் எல்லாருமே இங்கே வாங்குறாங்க. இன்னொரு அரை மணி நேரம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ரெட்டிப்பு 3 மடங்கு ஆயிருங்க. சவுண்ட் மியூட்டில் வைங்க. பரவாயில்ல சுவாதி, காப்பிரைட் வந்தால் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம். அந்த முட்டைக்கோசை பாருங்கள், அவர் வந்து எல்லாமே உரித்து அந்த வெயிட்டு அந்த மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு தான் அவர் வைக்கிறாரு பாருங்கள். அந்த மூட்டையிலேருந்து எடுத்துகிட்டு இது ஃப்ரெஷ்ஷாக தான் வைக்கிறாரு. கேரட் வச்சுருக்காங்க, ப்ளஸ் முட்டைக்கோசு, பீட்ரூட் எல்லாமே லைனாக இருக்குது. சரிங்க, நேரமாச்சு. நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக ஒரு பெரிய வீடியோ வந்து லைவில் போடுறோம். மறக்காமல் ஏதாச்சும் காய்கறி வாங்கணும் அப்படின்னு இங்கே வந்து வாங்க கண்டிப்பாக. இது சென்னை இல்லைங்க, கோயம்புத்தூர் மாம்ஸ். இது கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூரில் வந்து கருமத்தம்பட்டி. சென்னையில் இல்லை, இல்லை, இது வந்து கோயம்புத்தூர் கருமத்தம்பட்டிங்க. நீங்கள் அங்கேயும் பாருங்கள், இது மாதிரி கடை கண்டிப்பாக இருக்கும், லொக்கேட் ஆகிருக்கும். ஏதோ ஒரு பக்கம் நீங்கள் வந்து அது கண்டிப்பாக காய்கறிகள் இருக்கும். சரி, ஓகேங்க. நேரலை பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு டைமில் கண்டிப்பாக பெரிய வீடியோ போடுவோம். நன்றி, வணக்கம்ங்க.